கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே இதுவரைக்கும் பத்திரமாய் பாதுகாத்தார். அடியேனையும் பிள்ளைகளையும் பத்திரமாய் பாதுகாத்தார். உங்களையும் இந்த வசனம் கேட்குற ஒவ்வொருவரையும் இதுவரைக்கும் ஆண்டவர் ஆரோக்கியமும் சுகமும் பலனும் தந்து பாதுகாத்து வருகிறார். தேவைகளை எல்லாம் சந்திக்கிறார். அவர் தாமே நம்முடைய தேவனாய் இருக்கிறபடினால் அவருக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Behold, I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். Bible, B I B L E, Bible. Bible போதிக்கிறதே நித்திய ஜீவனை குறித்து தான். நம்ம ஜீவன் அழிஞ்சு போகாமல் ஜீவன் மீட்கப்படணும். அதுக்கு என்ன வழியோ அதுதான் நமக்கு பைபிள் சொல்லி தருது. அப்போ அதுக்கு போகணுன்னா, நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளே போகணுன்னா நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியானவர் தந்த ஆலோசனையின்படியாக உங்களுக்கு சொல்லித்தர தேவன் தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது கொடுத்தல் பலன். நம்ம கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அதை தான் சொல்ல போகிறேன். இப்போ ஆகாரம் கொடுப்பாங்க, சிலர் பசியாக வந்தால் ஆகாரம் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க அப்படி. ஒருக்கா ஒருத்தி தேவையில்லாமல் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்களை எல்லாரையும் ரொம்ப ஏசிட்டு போயிட்டா. அது பிறகு அவள் கொஞ்ச நாள் கழித்து ரொம்ப கஷ்டப்பட்டா, சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டா. எங்கள் அம்மா அவளை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு சாப்பாடும் கொடுத்து, அரிசி, துணி, எங்கள் அம்மாவுக்கு சேலை ரெண்டு மூணு சேலை எல்லாம் கொடுத்து போ அப்படின்ட்டு விட்டாங்க. அந்த மாதிரி செய்தாங்க. அதுபோல் ஒருக்கா வயலுக்கு வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய ஆள் என்கிட்ட தண்ணி கேட்டார், ஒரு வயசானவர். அப்போ நான் செம்பில் தண்ணி, முந்தி வந்து ஆற்றுல தான் தண்ணி எடுப்போம், காலையில் போய் எடுப்போம். அப்போ நல்ல தெளிஞ்ச தண்ணியாக கிடைக்கும். பச்சை தண்ணி தான் எல்லோரும் குடிக்கிறது. அப்போல்லாம் யாரும் வெந்நி ஒன்றும் வச்சு குடிக்க மாட்டாங்க. குட்டுவத்துலேயும் குடத்துலையும் வச்சு ஒரு இந்த தட்டு போட்டு மூடி வச்சுருக்கோம். அப்போ அதுலேருந்து ஒரு செம்பு தண்ணி எடுத்து கொடுத்தேன். குடிச்சிட்டு செம்பை தந்தார். செம்பை அங்கே வச்சுருந்தேன். அப்போ எங்கள் அம்மா வெளியே போயிருந்தாங்க. எங்கள் அம்மா வந்த பிறகு எங்கள் அம்மா வந்த பிறகு செம்பை பார்த்துட்டு, இந்த செம்பு ஏன் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சின்ன பிள்ளை, நான் ஒரு மூணாம் நாளாக படிச்சுட்டு வந்திருப்பேன், ரொம்ப சின்ன பிள்ளை. அப்போ நான் சொன்னேன், தாத்தா தண்ணி கேட்டாருமா கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன தண்ணி கொடுத்தான்னு கேட்டாங்க. அந்த குட்டத்தில் வந்து கோரி கொடுத்தேன்னு. வேலைக்கு போயிட்டு வர ஆட்கள் தண்ணி கேட்டால் அந்த தண்ணி கொடுக்கக்கூடாது. எப்போ முந்தி ஊர்களெல்லாம் எல்லா வீடுகள்லையுமே கஞ்சி தண்ணி இருக்கும். அதுக்குன்னு ஒரு பெரிய சட்டியில் இப்போ சோறு வடித்து அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஓரளவுக்கு வச்சு போட்டுருவாங்க. நிறைய பேர் கஞ்சி தண்ணி நல்லா குடிப்பாங்க. அப்போ அந்த தண்ணி, அந்த கஞ்சி தண்ணி எடுத்து அதில் ஒரு கரண்டி சோறும் போட்டு உப்பும் போட்டு அந்த ஆப்பைக்க கணை ஆப்பைக்க பின்பக்கம் வச்சு கலக்கி கொடுக்கணும். வெறும் தண்ணி கொடுக்கக்கூடாது என்ன அப்படின்னு சொன்னாங்க. அது பிறகு நான் அப்படி கொடுப்பேன். அப்போது அந்த வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு என்ன தேவை, அது எங்கள் அம்மா சொல்லி தந்தது தான். எங்கள் அம்மா அப்பாவும் நல்ல மற்றவங்களுக்கெல்லாம் செய்திருக்காங்க. அதை நாங்கள் பார்த்துருக்கோம், பார்த்து வளர்ந்துருக்கோம், அதனால தெரியும். அப்போ அந்த ஆளுக்கு என்ன தேவை, வேலைக்கு போயிட்டு வரவருக்கு என்ன தேவை, பச்சை தண்ணி கொடுக்கக்கூடாது, கஞ்சி தண்ணி கொடுக்கணும். அதுக்கு பிறகு அந்த அறிவு, அது பிறகு யார் கேட்டாலும் நான் அப்படியே கொடுப்பேன். அப்போது ஒரு ஒரு மனுஷன் பசியாக வந்தான்னா யாராவது பசிக்குன்னு கேட்டாலும் எங்கள் அம்மா நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க.
அப்போது நானும் அதே போல் தான். அந்த அம்மா அப்பா சொல்லி தந்த தாத்தா பாட்டி எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு யார் பசிக்குன்னு வந்தால் அந்த பிச்சைக்காரங்க சிலர் புதுசாக போவாங்க. அப்போ என்ன எந்த ஊர் அப்படின்னெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அவங்கள அந்த சாப்பாடு கொடுத்து தான் அனுப்புவாங்க. வாழை இலை அல்லது இந்த பனை ஓலை பட்டை அப்படி அதுகளுக்குன்னு தனியாக அப்படி வச்சுருக்கோம். அந்த பட்டையில் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாங்க. இல்லாட்டா வாழை இலையில் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாங்க. அப்போ அந்த மாதிரி செய்வாங்க. அப்போ பசிக்கிறவங்களுக்கு ஆகாரம் கொடுத்தா அவங்களுக்கு தளர்ச்சி மாறும். பிறகு ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும் சிலது, அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தா ட்ரெஸ்ஸுனால் ட்ரெஸ்ஸை கொண்டு உடம்ப மூடுறதுனால நம்ம குளிர் மாறும், நம்ம சரீரம் பாதுகாக்கப்படும். சரீரம் பாதுகாக்கப்படணுன்னா என்ன வேணும்? ட்ரெஸ் வேணும். இன்னொன்று பணம். பணம் எல்லாருக்கும் பணம் எல்லாவற்றுக்கும் உதவும். அப்போ அந்த பணம் வந்து பணம் கொடுத்தா அதுக்கு அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிடுவாங்க. எவ்வளவு அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தக்க நம்ம பணம் கொடுத்தோன்னா அந்த ஏழைகள் நம்மகிட்ட வாங்க வரவங்க வாங்கிக்கிடுவாங்க. நோன்பு நேரம் முஸ்லீம்ஸ் எல்லாம், நான் சவுதியில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன் மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில். அப்போ அங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த ரமதான் நேரம் அந்த தெருவில் இந்த உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு வரவங்க எல்லாம் நிறைய கொஞ்சம் ஏழைகள்லாம் அங்கேயே தங்கிரும், நிறைய அப்படி கிடக்கும். ஆனால் அதுவே ஒவ்வொரு வீடாக போய் இந்த பிச்சைக்கு போகும். அப்போ அதுகளுக்கு ட்ரெஸ்ஸு சாப்பாடெல்லாம் நல்லா கொடுப்பாங்க. பிறகு ஒவ்வொரு வீட்டு முன்னுக்கையும் எண்ணெய், பால் பவுடர், அரிசி, பிறகு சீஸு, ப்ரெட்டு, மாவு, அவங்களுக்கு தேவையான ஜாமானங்கள் எல்லாம் இந்த பா பாக்கெட் பாக்கெட்டாக நிறைய வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு லாரி நிறையெல்லாம் சிலர் வாங்கி வச்சுருப்பாங்க. வச்சுட்டு வரவங்களுக்கெல்லாம் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ நோன்பு நேரம் அவங்க நல்லா கொடுப்பாங்க. சாயங்காலம் ஆனால் எல்லா வீட்டு முன்னாலேயும் அவங்க சாப்பிட்டு இப்போ சாப்பிட்டு சாப்பிடுற நேரம் அந்த சாப்பாடை கேட்டில் கவர்களில் வச்சு தொங்க போட்டிருக்கோம். அதை ஏழைகள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நோயாளி சுகமான சிலர் வந்து அந்த கொஞ்சம் வசதியானவங்க ஆஸ்பத்திரியிலேருந்து அவங்க நோய் சுகமானவுடனே வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து அதில் வேலை பார்த்தவங்க அவங்கள நல்லா கவனித்தவங்களுக்கெல்லாம் சிலர் துணி எடுத்து கொடுப்பாங்க, சிலர் காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நல்லா செய்வாங்க. இப்போ நம்ம அரசாங்கமும் ஜனங்களுக்கு நிறைய உதவி செய்யுது. தொழில் தொடங்க லோன் கொடுக்குறாங்க. அது வந்து எவ்வளோ சப்சிடி எல்லாம் வச்சு அந்த மாதிரி லோன் கொடுக்குறாங்க. சில வீடு கட்டி கொடுக்குறாங்க, வீடு கட்ட பணம் கொடுக்குறாங்க. ஒரு ஆள் ஆக்சிடெண்ட்லேயே எதுலேயும் இறந்து போச்சுன்னா அதுக்கு நிவாரண நிதின்னு கொடுக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. அப்போ இப்படி அரசாங்கமும் இப்போ ஜனங்களுக்கு நல்ல உதவியெல்லாம் செய்கிற செய் செய்கிறாங்க. அரசாங்க ஆட்களும் செய்கிறாங்க, பொது ஜனங்களும் நிறைய பேர் இப்போ வந்து இந்த ஏழைகளை பார்த்து நல்ல உதவி செய்யாங்க. நம்ம வேப்பமுட்டிலெல்லாம் அந்த ஏழைகளுக்கு கொண்டு சாப்பாட்டு பொதியும் தண்ணி பாட்டிலும் ஒரு இருபது ரூபாயும் கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் தினமும் நம்ம மத்தியான நேரம் வெளியே போனால் அந்த மாதிரி பார்க்கலாம். சாப்பாடு கொடுக்கறது, ஒரு ரூபா கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி பார்க்கலாம். கன்னியாகுமரியில் வெளி ஊர் ஆட்கள், வட இந்திய ஆட்கள், அங்கங்கே உள்ள எல்லா ஆட்களும் நிறைய வருவாங்க. என்றைக்குமே அது அந்த டூரிஸ்ட் ஏரியானா என்றைக்கும் டூர் தான் கன்னியாகுமரி. அப்போ அந்த மாதிரி வர நேரம் சிலர் வந்து வீடுகளில் உள்ள பைத்தியங்களெல்லாம் அங்கே கொண்டு விட்டுட்டு போயிடுவாங்க. பின்ன சிலது அங்கங்கே தற்கொலை பண்ணாங்கன்னு மருந்து குடிச்சிட்டு கிடக்கும். அப்போ அந்த மாதிரிப்பட்டவங்களை ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டு காப்பாற்றிடுவாங்க. அப்போ அந்த காப்பாற்றவங்க நீ என்னத்துக்கு இப்படி அந்த மருந்து குடித்தா அப்படின்னு சொன்னால், சிலர் வந்து வீட்டு கஷ்டத்தினால, சிலது புருஷன் படுறதுக்கு பாடுனால, அந்த மாதிரி பல இதுன்னு சொல்லும். சிலது வந்து சாகணும்னு அப்படி அந்த ஏன்னா இருக்க இஷ்டம் இல்லைன்னு அந்த கொஞ்சம் மென்டல் டார்ச்சரில் அந்த மாதிரி சாகிறதுக்குன்னு இருக்கும். அப்போ அவங்க சூழ்நிலையை பார்த்து அதுகளை அந்த ஆஸ்பத்திரியில் காப்பாற்றி காப்பாற்றக்கூடியது நிறைய செத்தும் போகும். காப்பாற்றக்கூடியவங்களை அங்கனோடி பக்கத்தில் அந்த குண்டல் அந்த மாதிரி ஏரியா, க கன்னியாகுமரிக்கு இந்த பக்கம் லீபுரம் அந்த சைடு உள்ள ஆட்கள்லாம் அப்படிப்பட்டவங்களை அவங்ககிட்ட பேசி, அப்போது நான் உனக்கு வேலை தரேன், நீ என்கிட்ட உண்மையாக இருப்பியானா அந்த அவங்கள அவங்க என்னத்தினால மருந்து குடித்தாங்கன்னு அந்த சம்பவத்தை பார்த்தாலே அவங்கள அவங்க உண்மை உள்ளவங்களா இல்லையான்னு மனசிலாயிரும். அப்போ அந்த மாதிரி கூப்பிட்டு இப்போ நிறைய பேர் அந்த கன்னியாகுமரி சுற்றி உள்ள தற்கொலை பண்ணி சாகணும்னு வந்தவங்க நிறைய பேர் உயிரோட மற்றவங்களுக்கு உதவியாக வேலை செய்யாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களும் அவங்க வீடுகளை இப்படிப்பட்டவங்களுக்கு கொடுத்து நீ பராமரிச்சுக்கன்னு சொன்னால் அதுக்கு உண்மையாக பராமரிக்குது. அவங்களுக்கு இந்த இந்த வீட்டுக்காரங்க நல்லா செய்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து கன்னியாகுமரி ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்தாங்க. அப்போ வந்து எண்பத்தி நாலு எண்பத்தி நாலில் ஒரு ஒருத்தி வந்து இப்படி தான் விஷம் குடிச்சு கிடந்திருக்கா. அவளை ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து காப்பாற்றிட்டாங்க. அப்போ ஒரு வாரமாக என்ன ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டு நான் எங்கே போவேன், என்ன ஏன் காப்பாற்றுனீங்கன்னு ரொம்ப அழுதுட்டு இருந்திருக்கா. அப்போது அந்த ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களாம் ஜேனட்டு பாவம் தானடே, நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்க வீட்டில் வந்து கேட்டாங்க, இப்படி ஒருத்தி இருக்கா, நான் கூட்டிகிட்டு வரட்டேன்னு. அதெல்லாம் சரி கூட்டு வாங்கன்னு. அப்போ அவள் ஒரு நாலஞ்சு மாதம் என் கூட எங்கள் கூட எங்கள் வீட்டிலே தான்னா. அது பிறகு தான் ஐயாக்கா நான் உங்களை கஷ்டப்படுத்தலை, நான் ஏதாவது வீட்டு வேலை செய்யேன்னு சொல்லிவிட்டு அப்படி ஒன்று ரெண்டு வீடுகளில் வேலை செய்தா. அப்புறம் எங்கள் அத்தை வீட்டில் கேரளாவில் கொஞ்ச நாள் வேலை செய்தா. ஆனாலும் எங்கள் வீட்டுக்கு வர்றதை மறக்க மாட்டா. அப்படி வந்து எங்கள் கிட்ட நல்லா கான்டாக்ட். அப்போ அவள் எங்கள் வீட்டில் இருக்க நேரம் தான் ரேஷன் கார்டுக்கு பேர் எழுத வந்தாங்க. இவளுக்கு பேரும் எங்கள் ரேஷன் கார்டில் உண்டு. அதுக்கு பிறகு அவள் கொஞ்ச காலம் கழித்து ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி அவளுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அப்போ அந்த ஆஃபீஸில் போய் அவளுக்கு பேரை நீக்கணும்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் தாங்க, அப்போ தான் நீக்க முடியும்னு சொன்னாங்க. அது பிறகு நான் கொடுக்கவும் இல்லை அந்த பேர். இப்போ வந்து டிஜிட்டல் கார்டில் அவள் பேர் இல்லை, இப்போ ஆதார்லாம் வந்ததுனால பழைய கார்டில் இன்னும் அவளுக்கு பேர் இருக்குது. எங்கள் ரேஷன் கார்டு கூடயே இருக்குது. நான் உதவி செய்ததுக்கு அத்தாட்சியாக அவளுக்கு பேர் இன்னும் எங்கள் ரேஷன் கார்டில் இருக்குது. அப்போ அப்படி ஒரு ஒருத்தி இப்போ அவள் ஒரு சபைக்கு போகிறா விசுவாசி. அந்த பிள்ளைகளும் அப்படி தான் நல்ல ஜெபம் பண்ணும், ஒரு நல்ல விசுவாசியாக இருக்கா. ஆண்டவர் வந்து அவளுக்கு ஜீவனையும் கொடுத்து அவள் ஆத்மாவையும் பாதுகாத்துட்டார். அந்த மாதிரி ஆயிட்டா. அப்போ எப்படி உதவி செய்யணும், அந்த மாதிரி தேவை, யாருக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம கொடுக்கணும். ஒன்று பேதுரு நாலு பதினொன்றில் ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். அதான் ரெண்டு காசு போட்ட விதவை ஆண்டவர் என்ன சொன்னாங்க, அவளுக்குள்ள எல்லாம் போட்டுட்டா. அவங்க போட்டது நூறு சதவீதம். யாரும் அப்படி காணிக்க போடலை போடலை. மற்றவங்க எல்லாம் தங்க தங்கள் பரிபூர்ணத்துலேருந்து எடுத்து பத்தாயிரம் போட்டாலும் சரி, ஒரு லட்சம் போட்டாலும் சரி, அவங்களுக்கு உள்ள ஒரு பங்கு தான், ஒரு பெர்சன்டேஜ் தான். ஆனால் இவங்க போட்டது நூற்றுக்கு நூறு. அப்போ அந்த மாதிரி நமக்கு என்ன பலனோ அந்த பலத்தின்படி நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு, நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான். அப்போ கொடுக்கறதுல தேவன் விரும்புவது பிசினித்தனம் இல்லாமல் கொடுக்கறது. பிசினித்தனம் உள்ளவங்க பரலோகத்துக்கு போக முடியாது. அப்போ பிசினித்தனம் இல்லாமல் கொடுக்கறது தான் தேவனுக்கு பிரியம். நீதிமானோ, அப்போ நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான். அப்போ பிசினித்தனம் உள்ளவங்க யார்? அநீதிமான் தான், பாவி தான். அப்போ பிசினித்தனம் இல்லாமல் இருந்தால் தான் அவங்க யார்? நீதிமான். நீதிமான் தான் பிசினித்தனம் இல்லாமல் கொடுக்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழுல உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். தேவன் தந்தருளும் பலத்தின்படி நம்ம செய்யணும், பிசினித்தனம் இல்லாமல் கொடுக்கணும், உற்சாகமாக கொடுக்கணும். இப்போ சிலருக்கு, இப்போ நான் கடைக்கு போனால் எனக்கு இன்னும் அதான் ஒரு பொருளை பார்த்தேன்னா இந்த பொருளை இன்னாருக்கு கொடுக்கலாம், அந்த பொருளை இன்னாருக்கு கொடுக்கலாம், அந்த மாதிரி நான் பார்த்து வாங்குவேன். கொஞ்சம் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாலெலாம் கடைக்கு போனேன்னா சில வித்தியாசமான டிசைனில் ஒரு துணியை பார்த்தேன்னா அதை அப்படியே ரோலாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதை அங்கே வைக்க மாட்டேன். நான் எனக்கு எண்ணம் நம்ம பிள்ளைகள் போடுற மாதிரி மற்றவங்க போடக்கூடாது, அப்படி ஒரு எண்ணம் அந்த நேரம். அப்போ அது சரியாக தப்பாக தெரியாது, அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பிள்ளைகள், தம்பி தங்கச்சி பிள்ளைகள், அந்த மாதிரி அதுகளுக்கு நான் உடுப்பு தைச்சி கொடுப்பேன். அப்போ அந்த மாதிரி தைச்சி கொடுத்துருக்கேன். அப்படி அப்படி ஒரு குணம். அப்போ அந்த மாதிரி அது உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். உற்சாகமாக செய்யணுமா? நான் உற்சாகமாக தான் கொடுத்துருக்கேன். எனக்கு கொடுக்கணுன்னா இன்னும் நல்ல ஆசை தான். யாருக்கு கொடுக்கணுன்னாலும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க எனக்கு ஆசை தான். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நமக்கு திராணி இருக்கும்போது நன்மை செய்ய, அதாவது ஒரு பொருளை கொடுக்க, ஒரு ஆளுக்கு கூட ஒரு ஆஸ்பத்திரி போக, அவங்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி செய்யறதுக்கு நமக்கு ஒரு பலன் இருந்தால் அதை என்ன செய்யணும்? நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. யாக்கோபு நாலு பதினேழுல ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாமல் போனால், யாக்கோபு நாலு பதினேழு, செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாக இருக்கும். அப்போ செய்யத்தக்கவர்களுக்கு நம்ம செய்யணும். அதை செய்யாமல் இருந்தால் அது என்னவா? பாவமாக வருமா?
எனக்கு ஒரு சித்தி உண்டு. அவங்க வந்து நல்லா கொடுப்பாங்க. அவங்கள மாதிரி கொடுக்குறது நான் யாரையும் பார்த்ததில்ல. நான் அப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு என்கிட்ட இல்லை, அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. அந்த அவ்வளோவுக்கு கொடுக்க முடியாது என்னால். அப்போ அவங்கள ஒரு நவம்பர் மாதம் தொடக்கத்தில் அவங்க வீட்டுக்கு போனால் நிறைய பிக்ஷா பரல பையில், ஒவ்வொரு பையிலையும் மூணு நாலு சேலை, ரெண்டு மூணு நைட்டி, சுடிதார், பிள்ளைகளுக்கு துணிகள், இதெல்லாம் பெட்ஷீட்டு எல்லாம் என்னெல்லாமோ இருக்கும். அந்த பை நிறைய துணியும், து பிறகு பாத்திரங்கள், வீட்டில் கிடக்க பாத்திரம் எல்லாம் கழிச்சிருவாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா கழித்து அதையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாத்திரம், யாருக்கு என்ன தேவைன்னு சொல்லி அப்படி பாத்திரம் இதெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க. வீடு நிறைய இருக்கும். ஒரு நவம்பர் ஒரு பாதிக்கு பிறகு, நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு கிறிஸ்மஸ்ஸு கிஃப்ட் வாங்க ஒவ்வொருத்தரும் வருவாங்க. வரவங்கெல்லாம் யார் தெரியுமா? அவங்க பாட்டிக்கு வேலை செய்தவங்களுக்கு பூட்ட பிள்ளைகள் வரும். இவங்க பாட்டிக்கு வேலை செய்தாங்களாம். அவங்க சொல்லுவாங்க, எங்கள் பாட்டிக்கு இவளுக்கு அம்மைக்கே அம்மைக்கு அம்மைக்கு அம்மா வேலை செய்தான்னு. அந்த முறையை நமக்கு புரியதுக்கே சங்கடமாக இருக்கும். ஆனால் அதுகளுக்கும் அவங்க நல்லா கொடுப்பாங்க. அந்த பையும் கொடுத்து கொஞ்சம் காசு ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ, சில ரொம்ப பாவப்பட்டது பத்தாயிரம் கொடுப்பாங்க. சில வீடுகளில் கல்யாணம்னு வரும், அவங்களுக்கு நல்லா கொடுப்பாங்க. அந்த மாதிரி நல்லா கொடுப்பாங்க. அப்போ அதை வாங்குறதுக்குன்னு கொஞ்சம் பேர் வருவாங்க. லோக்கா அந்த அது வந்து அவங்கள பாதுகாக்கும், அவங்கள அவங்க பிள்ளைகளை பாதுகாக்கும். அந்த மாதிரி ஒரு பார்த்து ஏழைகளுக்கு கொடுக்குறவங்கள ஆண்டவர் ஒரு நாளும் சும்மா விட மாட்டார். லூக்கா பதினொன்று நாற்பத்தொன்னில், உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு சகலமும் சுத்தமாக இருக்கும். நம்ம பிச்சை கொடுத்தா அதனால என்ன என்னவா நம்மகிட்ட உள்ளது எல்லாமே சுத்தமாக இருக்கும். நம்ம இப்போ ஒரு குற்றம் எல்லாம் செய்தால் இப்போ கோர்ட்டில் எல்லாம் தண்டனை கொடுக்கும்போது கடைசியாக ஒரு ஃபைன் போடுவாங்க. அப்போ அதை யாருக்காவது அந்த பாதிக்கப்பட்டவங்க யாருக்காவது கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி தான் இதுவும் நம்ம செய்த ஏதோ ஒரு குற்றம் நம்ம கொடுக்கறதுனால நம்மகிட்ட நம்மகிட்ட உள்ள அந்த பாவ கரைகள் நம்ம பொருட்கள்லையோ நம்ம சொத்துலேயோ நம்ம வீட்டிலேயோ இல்லாமல் அந்த கொடுக்குற அந்த பிச்சை கொடுக்கறத அது கொண்டு போயிடும். தானியேல் நாலு இருபத்தி ஏழில் நேபுகாத்நேச்சாரின் சொப்பனத்துக்கு தானியேல் வந்து அர்த்தம் சொல்லுவார். அர்த்தம் சொல்லிட்டு சொல்லுவார், பரிகாரமும் சொல்லுவார். தா ராஜாவே நீங்கள் இதை செய்திருங்கன்னு. தானியேல் நாலு இருபத்தி ஏழில், ஆகையால் ராஜாவே நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம். அவர் கண்ட ஒரு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லி அவருக்கு ஏதோ ஒரு சாபம் வரப்போகுதுன்னு அதையும் சொல்லி அதுலேருந்து மீளதுக்குள்ள பரிகாரம் சொல்லார். அதாவது நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும். அப்போ அந்த ராஜா நீதி செய்யலை, நியாயம் செய்வாராக இருக்கும், நீதி செய்யலை. நீதினா நம்ம செய்ய நமக்கு விரோதமாக செய்ய எல்லாம் மன்னிக்கணும், அதுதான் நீதி. அதில் நீதியை பற்றி ஒரு நாள் சொல்லி சொல்லலாம். நீ இந்த இந்த மாதிரி நம்ம நமக்கு விரோதமாக செய்த ஒன்றும் நம்ம கணக்கெடுக்கக்கூடாது, அதெல்லாம் அப்படி விட்டுறணும். அப்போ நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். அப்போ இந்த ஏழைகளுக்கு சிலர் வந்து அவங்கவுங்க வீடுகளில் கல்யாணம்னா நிறைய ஏழைகளை கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுக்குறது, சிலது நகை கூட செய்து கொடுக்குறாங்க. இப்போ இப்போவும் அந்த மாதிரி கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. அதாவது தனக்கு வீட்டில் ஒரு கல்யாணம் வர்றதுக்கு முன்னே ஒரு ஏழைக்கு கல்யாணம் பண் த தனக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்கு முன்னால் ஒன்றோ ரெண்டு ஏழைகளுக்கு இவங்க செலவழித்து இவங்க சாப்பாடு எல்லாம் செய்து கல்யாணம் பண்ணி கொடுக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட ஆட்களும் இருக்காங்க. அப்போ அப்படியெல்லாம் செய்யும்போது இவங்களுக்கு வரக்கூடிய சாபம் எல்லாம் போயிடும். அந்த அவங்களுக்கு போகணும் இல்லை, போயிடும், அதெல்லாம் கரைஞ்சி போயிடும், காணாமல் போயிடும். அப்போது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம், அந்த சாபம் தீர்ந்தால் உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம்னு சொல்லுவார். ரெண்டு கொரிந்தியர் எட்டு பதினொன்றில் கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் உண்டாயிருந்தது போல உங்களுக்கு உள்ளவைகளில் எடுத்து அதை நிறைவேற்றுதலும் உண்டாயிருப்பதாக அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம கொடுக்கணும்னு ஆசை மட்டும் இருந்தால் போதாது, நம்மகிட்ட உள்ளையில எடுத்து என்ன செய்யணும், அதை நிறைவேற்றணும். ஒரு ஆளுக்கு ஒன்று கொடுக்கணும், ஒரு துணி எடுத்து கொடுக்கணும்னா அதை கொடுத்து நிறைவேற்றணும். ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அதை கொடுத்து நிறைவேற்றணும். செலவுக்கு காசு கொடுக்கணும், இல்லை கொஞ்சம் பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னா அதை கொடுத்து நிறைவேற்றணும். அப்போ அப்போ அதுக்குள்ள பலன் கிடைக்கும். அப்போ சில பத்து கொர்நேலியு ஜெபம், தான தர்மம், தேவ தேவதூதன் வந்து சொல்லுவார், உன் ஜெபமும் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்துட்டு இருக்கிறது அப்படின்ட்டு சொல்லுவார். அப்போ இவர் செய்த ஜெபமும் தான தர்மமும் தேவ சமூகத்தில் போயிடுச்சு. அப்போ அது சொல்லாரு, உங்கள் ஆத்துமா பாதுகாக்கப்படாத இவர் வந்து தேவனுக்கு வழிகள் சரியாக தெரியாமலே தேவனை ஆராதிக்காரு. அதனால தேவன் அவர்கிட்ட சொல்லாரு, பேதுருவை அழைப்பி நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான். அப்போ நீங்கள் தர்மமும் பண்ணுங்க, ஜபமும் பண்ணுங்க, இன்னும் நீ செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு, அதை வந்து பேதுரு உனக்கு சொல்லி தருவான், நீ பேதுருவை கூப்பிடு அப்படின்னு சொல்லி அவர் இருக்க இடம்லாம் ஆண்டவர் சொல்லி கொடுக்காரு. அவர் கூப்பிடுவார். அவர் வந்து இவங்களுக்கு என்ன சொல்லுவாருன்னா, அப்போ சில பத்து முப்பத்தஞ்சில் எந்த ஜனத்தில் ஆயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன். இப்போ நீ எந்த ஜனத்திலே இருந்தாலும் தேவனுக்கு பயந்து நீதியை செய்தால் அவனே அவருக்கு உகந்தவன். லூக்கா பதினெட்டு இருபத்தி ரெண்டில் உனக்கு உண்டானவைகளெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு. ஒரு ஆள் வருது தேவன்கிட்ட கேட்குது, ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்யணும்னு. அப்போ அவர் சொல்லாரு, கற்பனையை கை கொள்ளுன்னு சொல்லாரு. அதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே கை கொண்டிருக்கேன். அப்போ உங்ககிட்ட ஒரு குறை உண்டு, உனக்குள்ள எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வான்னு சொல்லாரு. அப்போ அவன் கேட்ட கேள்வி நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்யணும்னாக்கும். அப்போ ஆண்டவர் அதுக்கு சொல்லி கொடுக்காரு, கற்பனையை கைக்கொள், இதெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு. அப்போ தரித்திரருக்கு கொடுக்கும்போது அது பாழாக போகாது, அது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும்னு சொல்லாரு. இவர் மனமடிவாக போயிட்டார். மனமடிவாக போனால் அவருக்கு நித்திய ஜீவன் கிடையாது, நித்திய நரகம்தான். அதையும் நீங்கள் மனசிலாக்கிக்கிடணும். இப்போ இந்த இந்த தேவன் சொல்லுக வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படிந்தா நித்திய ஜீவனுக்கு போகலாம். இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இதுக்கு விரோதமாக செய்தாலோ அசால்ட்டாக இருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் நித்திய நிந்தையும் நித்திய அக்கினியும் தான். நித்திய அக்கினி தான் அவங்களுக்கு, பரலோகம் கிடையாது. அதனால் அவருக்கு கற்பனை கட்டளைகள் எல்லாத்துக்கும் கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பிரியமாக ஜீவிக்கணும். கொடுக்க சொல்லாரு, சந்தோஷமாக கொடுக்க சொல்லாரு, உற்சாகமாக கொடுக்க சொல்லாரு. அந்த மாதிரிப்பட்ட கொடுக்குற ஹேபிட் நம்ம இருந்தாலே நம்ம ஆத்மாவை ஆண்டவர் பாதுகாக்க தான் பார்ப்பார். ஏன்னா கொர்நேலியு அவர் கொடுத்ததுனால, அவர் ஜெபம் பண்ணனால ஆண்டவர் வந்து கொர்நேலியும் அவருக்கு குடும்பத்தில் உள்ள அந்த எல்லாருக்கும் ஆத்மாவையும் பாது அவங்க பரலோகத்துக்கு வரணும், அவங்க நித்திய ஜீவனுக்கு வரணும். அதுக்குள்ள வழியை பேதுருவை கொண்டு அவருக்கு அவங்களுக்கு போதிச்சு சொல்லி கொடுக்காரு. அப்போ இந்த கற்பனைகள் இந்த காரியங்கள்லாம் செய்யாமல் இருந்தால் அவங்க எங்கே போவாங்க? நரகத்துக்கு தான் போவாங்க. அதனால நம்ம ஜீவனை பாதுகாக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நம்ம அதே தான தர்மம் பண்ணி ஜெபம் பண்ணி பைபிள் வாசித்து தினமும் பைபிள் வாசிக்கணும். ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வர எல்லா வசனமும் ஜீவன் உள்ளது தான். ஒரு வசனம் கூட வாடினது கிடையாது. அப்போ அந்த ஜீவனுள்ள வசனங்களை நம்ம நல்லா வாசிக்கும்போது நமக்கே ஒவ்வொரு வசனமும் நம்ம கூட பேசும். நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அந்த வசனங்கள் நம்ம கூட பேசும். அதுபடி நம்ம ஜீவிச்சோம்னா நித்திய ஜீவனுக்கு போகலாம். இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருந்தோம் நித்திய அக்கினி தான், அக்கினிக்குள்ளே தான் போகணும், நரகம்தான் போகணும். அப்போது வசனத்துக்கு கீழ்ப்படியாதவங்களுக்கு நரகம், வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவங்களுக்கு நித்திய ஜீவன். இந்த அறிவு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வேணும். ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை வச்சிருக்கோம் வச்சிருக்காருன்னா நம்ம மேலே எவ்வளோ இறங்கி இருக்காரு, நம்மளை எவ்வளோ நேசிக்காரு. அப்போ அந்த தலைவன் கேட்ட கேள்வி, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்யணும்? கடைசியில் அவனு மனம் இல்லாமல் போயிட்டு அவன் கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் சொன்ன பதிலுக்கு அவனுக்கு கீழ்ப்படியக்கு இஷ்டம் இல்லை. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஆண்டவர் சொன்ன அந்த வசனங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு ஜெபம் பண்ணி தான தர்மம் பண்ணி தேவனுக்கு பிரியமாக ஜீவித்து நீதியை செய்து என்றைக்கும் நம்ம ஜெபம் பண்ணி என்றைக்கும் பைபிள் வாசித்து ஒவ்வொரு நேரம் வாசிக்கும் போதும் இந்த வசனத்தில் என்ன இருக்குது, இது எனக்கு நான் இதை செய்கிறேன்னா, நான் இதை செய்யாமல் இருக்கேனா, இதை செய்கிறதுக்கு என்ன செய்யணும், அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியதுக்கு என்ன செய்யணும், ஒன்றையும் பார்த்து பார்த்து நம்ம செய்தோம்னா நம்ம ஜீவன் பாதுகாக்கப்படும், நம்ம நித்திய ஜீவனுக்கு போகலாம். Behold, I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். பிஐபிஎல்இ பைபிள். தேவன் தாமே இந்த வார்த்தைகளால் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்குற எல்லாரும் நீங்கள் நித்திய ஜீவனுக்கு வரணும், பரலோகத்துக்கு வரணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது. அதுக்கு வேண்டியதான் அந்த ப வசனம் வாசிக்கும் போதெல்லாம் ஆண்டவரே கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு நடக்க நடக்க நான் ஜெபம் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இந்த வசனம் கேட்குறவங்க மீட்கப்படணும் ஆண்டவரே, ஒருத்தர் கூட அவங்க ஆத்மாவை இழந்துடக்கூடாது ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணிட்டு தான் போடுது. அதுபோல் நீங்களும் நான் எப்படியும் ஜெபம் பண்ணுங்க, இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். நம்ம இருதயம் மட்டும் அவரு கூட இருந்தால் போதும். அப்படி நம்ம ஜெபம் பண்ணி பைபிள் வாசித்து தான தர்மம் பண்ணி கர்த்தருக்கு பிரியமாக ஜீவிச்சா நம்ம அவர் ராஜ்யத்துக்கு போகலாம், நம்ம ஜீவன் பாதுகாக்கப்படும். Behold, I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். பிஐபிஎல்இ பைபிள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.